கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த வசனம் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம்.
அந்நாளில் உன் தோளினின்று அவன் சுமையும் உன் கழுத்தினின்று அவன் நுகமும் நீக்கப்படும். அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த ஏசாயா 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இந்த வசனத்திலே இந்த ஏசாயா தீர்க்கதரிசி இப்படியாக சொல்கிறார்: அந்நாளிலே உன் தோளில் நின்று அவன் சுமையும் உன் கழுத்திலிருந்து அவன் நுகமும் நீக்கப்படும், அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போகும் என்று சொல்லுகிறார். அப்போ நமக்கு சொல்லப்பட்ட இந்த வசனத்தின் பிரகாரமாக அபிஷேகத்தினால நமக்குள் காணப்படுகிற எல்லா விதமான சுமைகள், எல்லா விதமான பாரங்கள் எல்லாம் நீக்கப்படும் என்று இந்த இடத்தில் நாம் கூட அறிந்து கொள்ளலாம். அப்போ அபிஷேகம் நமக்குள் வரும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? நமக்குள் உள்ள எல்லா பாரங்களையும் ஆண்டவர் எடுத்து போட அவர் போதுமானவராக இருக்கிறார். நமக்கு கழுத்தில் என்ன வைத்திருக்கிறான் சத்துரு? ஒரு பெரிய பாரத்தை வைத்திருக்கிறான், ஒரு பெரிய நுகத்தை வைத்திருக்கிறான், ஒரு பெரிய சுமையை வைத்திருக்கிறான். அதை எல்லாவற்றையும் தேவன் எடுத்து போட விரும்புகிறார். அந்த பாரங்களை லெகுவாக்க விரும்புகிறார். அப்போ அதை லெகுவாக வேண்டுமானால், அந்த பாரங்களெல்லாம் நம்ம விட்டு நீங்க வேண்டுமானால் நமக்குள் என்ன வேண்டும்? நமக்கு ஒரு பெரிய அபிஷேகம் வேண்டும், தேவனுடைய வல்லமை வேண்டும், வல்லமை வரங்கள் வேண்டும், கிருபையினால் நிறைந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை வேண்டும். அப்படியெல்லாம் நாம் கிருபையினால் நிறைந்து பரிசுத்தாவின் வல்லமை பெற்றுக்கொள்ளும் போது, அந்த வல்லமை நமக்குள் காணப்படும் போது, நமக்குள் காணப்படுகிற எல்லா விதமான நுகங்களும் பாரங்களும் எல்லா விதத்திலிருந்து ஆண்டவர் நமக்கு பெரிதான விடுதலையை தருவார். அப்போ இந்த நாட்கள் கூட நமக்குள்ள அப்படி ஒரு நுகம் காணப்படுகிறதா? பாரங்கள் காணப்படுகிறதா? அப்போ நமக்குள்ள சரியான அபிஷேகம் இல்லை. அப்போ சரியான ஒரு அபிஷேகம் இருந்தால் நமக்குள்ள எந்த பாரமும் இருக்காது, அந்த எந்த ஒரு நுகம் நமக்குள் காணப்படாது. நாம் தேவனுக்குள் எப்படி காணப்படுவோம்? ஒரு தெளிந்த புத்தி உள்ளவங்களாக காணப்படுவோம். தேவனை துதித்து சோதரித்து மகிமைப்படுத்தி கொண்டு அவருக்குள்ள ஒரு சந்தோஷமுள்ள ஒரு ஜீவியை நாம் செய்ய முடியும். அப்போ நமக்குள்ளே அப்படிப்பட்டதான ஒரு சந்தோஷமுள்ள ஜீவியம் செய்ய முடியாத வண்ணம் நமக்குள்ள சத்துருனா வச்சிருக்கான், ஒரு பெரிய பாரத்தை வச்சுக்கொண்டே இருக்கிறான், ஒரு பெரிய கவலையை வைத்துக்கொண்டே இருக்கிறான். வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குமோ, ஏதாவது இந்த உலகத்தின் காரியங்களை பார் என்று சொல்லி உலகத்தை அவன் நமக்கு காண்பித்து காண்பித்து நம்மளை என்ன பண்ணுறான்? பயமுறுத்தி கொண்டு இருக்கிறான். கவலை, பாரங்களை, துக்கங்களை நமக்கு அதிக அதிகமாக நம் உள்ளத்தில் வைத்து நம்மை வேதனைப்படுத்தும்படியாக விரும்புகிறான். அப்போ இப்படிப்பட்டதான வேதனையிலிருந்து நாம் ஒரு பெரிதான விடுதலை பெற்றுக்கொள்ள, இந்த உலகத்தில் வாழ்கிற வாழ்க்கையில் தேவனுக்குள்ள சமாதானத்தோடு காத்துக்கொள்ள நமக்கு ஒரு பெரிதான அபிஷேகம் இந்த கடைசி நாட்கள் தேவைப்படுகிறது. அதனால தான் அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போகும் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ அபிஷேகம் இல்லாமல் இந்த நாட்களில் கூட நாம் என்ன பண்ண முடியாது? ஆண்டவருக்கென்று வாழ முடியாது, ஆண்டவருடைய சித்தத்தை செய்ய முடியாது, ஆண்டவர் காண்பிக்கிற பாதை இல்லாமல் நடக்க முடியாது. நமக்குள்ள ஒரு பெரிதான அபிஷேகம் இருக்கும்போது மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும்? அவரோடு கூட நடக்க முடியும், அவருடைய பிரியமானது செய்ய முடியும். இந்த உலகத்தில் நாம் எப்படி காணப்பட முடியும்? ஒரு சமாதானத்தோடு காணப்பட முடியும். நமக்கு விரோதமாக சத்துரு எழும்பும்போது, சத்துரு கிரியை செய்யும்போது, சத்துரு நம்மை பல விதத்தில் துன்பப்படுத்த, வேதனைப்படுத்த, வியாதி பலவீனங்கள் கொடுக்க போராடும் போது அந்த அபிஷேகத்தினால் நாம் மேற்கொள்ள முடியும். அந்த சத்துருவாலை மேற்கொண்டு ஒரு பெரிதான ஜெயத்தை நாம் ஆண்டவரிடத்தில் பெற்றுக்கொள்ள முடியும். அதனால் அந்த கடைசி நாட்களை நாம் எப்போது என்ன பண்ண வேண்டும்? ஒவ்வொரு நாளும் தேவனுடைய பெரிதான அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள விரும்ப வேண்டும். அபிஷேகத்தினால் நிறைந்து ஜீவிக்க வேண்டும். அதிக அதிகமாக தேவன் நமக்கு தந்த கிருபையினால் அந்நிய பாஷையை பேசி அவரை மகிமைப்படுத்த வேண்டும். இப்படி நாம் இந்த உலகத்தில் வாழ்கிற வாழ்க்கையில் நாம் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டவர்களாக, அபிஷேகத்தினால் நிறைந்தவர்களாக காணப்படும் போது சத்துருவின் கிரியைகள் எல்லாம் அழிக்கப்படும். தேவன் என்ன பண்ணுவார்? நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். நம்மோடு கூட நம்ம நடத்துகிற பாதையிலெல்லாம் அவர் நமக்கு போதுமானவராக இருப்பார். தேவனுடைய பெரிதான அபிஷேகம் காணப்படும் போது அந்த ஏசாயா 10ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டது போல, இதோ சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவர் தோப்புகளை பயங்கரமாய் வெட்டுவார் என்று சொல்லப்பட்ட வசனத்தின் பிரகாரம் எல்லா விக்கிரகத்தின் வல்லமைகளும் வெட்டப்படும். ஓங்கி வளர்ந்தவைகள் வெட்டுண்டு மேட்டுமையானவைகள் எல்லாம் தாழ்த்தப்படும். அப்படியா மேட்டுமையாக காணப்படுகிற எல்லா விதமான எண்ண சிந்தை எல்லாம் ஆண்டவர் என்ன பண்ணுவார்? எடுத்து போட்டு அவருக்கென்று ஒரு ஜெயமான வாழ்க்கை வாழ நமக்கு கிருபை தருவார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். கிருபையும் சிநேகம் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம். நாட்கள் கூட எங்களுக்குள் காணப்படுகிற எல்லா நுகத்தையும் எல்லா சுமையும் எடுத்து போட்டபடியால் நன்றி செலுத்துகிறோம். இன்னும் கூட ஆண்டவரே, நாங்கள் அபிஷேகத்தினால் சத்துருவின் வல்லமைகளை மேற்கொள்ள, மேட்டுமையான எண்ண சிந்தைகளை மேற்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இந்த நாளை ஆசீர்வதி. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.